ரத்தம் சிந்தி கொடுக்கும் பணத்தினை நாங்கள் மக்களுக்கு கொடுத்திடுவோமே. நீங்கள் ரத்தம் சிந்தி கொடுக்கும் பணத்தினை நாங்கள் மக்களுக்கு கொடுத்திடுவோமே. மக்கள் வாழ உதவும் நிறுவகம், மக்கள் வாழ உதவும் நிறுவகம் என்று மனிதநேயம் போற்றும் நிறுவகம். அது மனிதநேயம் காக்கும் நிறுவகம்.
அது மனிதநேயம் போற்றும் நிறுவகம், என்றும் மனிதநேயம் காக்கும் நிறுவகம்.
வணக்கம்.
பதினேழாம் திகதி ஆனி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு.
இன்று மட்டக்களப்பு மாவட்டத்தில் வாழும் சிறார்களின் பசியை போக்கியதுடன் அவர்களின் கல்வித்தரம் உயர்ந்திட உதவி வழங்கியது மக்களுக்காக மகத்தான சேவைதனை செய்து வரும் மக்கள் வாழ உதவும் நிர்வாகம். நன்றி.
தமிழ் ஈழ மக்களின் துயர் போக்கிடும் புலம்பெயர் தேசத்து தமிழ் மக்களே. தமிழ் ஈழ மக்களின் துயர் போக்கிடும் புலம்பெயர் தேசத்து தமிழ் மக்களே.
புதிய வாழ்வை அவர்களுக்கு கொடுத்து மகிழ்ந்திடும்.